News நேயர்களுக்கு வணக்கம். ட்ரெண்டிங் செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். தற்போது முன்னாள் துணை இராணுவ படை வீரர் மற்றும் காஷ்மீரில் கிட்டத்தட்ட 4 ஆண்டுகள் பணியாற்றியவர், இந்திய தேசத்திற்காக பல்வேறு தியாகங்களை செய்தவர், கோப்ரா ட்ரைனிங் பெற்றவர் என்று அந்த பல்வேறு சிறப்புக்குடைய முன்னாள் துணை இராணுவ படை வீரர் கைலாசம் சார் நம்மோடு இணைந்துள்ளார். நன்றி சார்.
வணக்கம், ஜெயஹிந்த்.
ஸோ கடந்த வாரம் ஒரு சோகமான செய்தி, பஹல்காமில் அப்பாவி உயிர்கள் பறிக்கப்பட்டன. அதற்காக 7P news media சார்பாக ஒரு 5 செகண்ட் மௌனஞ்சலி செலுத்த உள்ளோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
சூப்பராக இருக்கேன் சார். சார், இந்திய ஊடகங்கள் இல்லாமல் உலக ஊடகங்களே பரவலாக பேசக்கூடிய அந்த சம்பவம் பஹல்காமோட அந்த தாக்குதல்.
சொல்லுங்க.
நீங்க பல்வேறு ஆண்டுகள் அங்க பணியாற்றிருக்கீங்க. என்ன சார் நடந்துச்சு பஹல்காம்ல?
ஆக்சுவல் பார்த்தீங்கன்னா, இந்த மலையும் மலையை சார்ந்த இடம் வந்து மிக அழகான ஒரு இயற்கையாகவே இருக்கும். அது உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம்தான். அந்த அழகான புல்வெளிகள், அடர்ந்த காடுகள், உயர்ந்த மரங்கள், அப்படி இருக்கும்போது வந்து மக்கள் வந்து இயல்பாக இழுக்கக்கூடிய ஒரு சக்தி அந்த இயற்கைக்கு உண்டு. அந்த மக்களுடைய இயற்கையாக இழுக்கக்கூடிய அந்த சக்தியால அதை தீவிரவாதிகள் தனக்கு சாதகமாக பயன்படுத்திட்டாங்க. அதான் இருக்கிற உண்மை.
எனக்கு ஒரு கேள்வி இருக்கு சார். இப்போ காஷ்மீர்ல பல்வேறு பகுதிகள் இருக்கு, பல்வேறு குறிப்பா அந்த பஹல்காம் பகுதிகளை அந்த பயங்கரவாதிகள் தேர்வு செய்ய வேண்டிய காரணம் என்ன சார்?
ஆர்டிகல் 370 நீக்கப்பட்ட பிறகு அமைதியாகவும் சுதந்திரமாகவும் அந்த உள்ளூர்வாசிகள் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். அப்படி வாழ்ந்து கொண்டிருக்கும் போது அவருடைய இயற்கை அந்த வாழ்வாதாரம் நார்மலாகவே நடந்து கொண்டிருந்தது. அது நடந்து கொண்டு இருக்கு. அது எந்த மாற்று கருத்து இல்லை. அதை அவர் பயன்படுத்தி கொண்டார்கள் தீவிரவாதிகள்.
சார், இப்போ எனக்கு இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, 370 ரிமூவ் ஆனதுக்கு அப்புறமா இராணுவ படைகள், துணை இராணுவ படையா இருக்கட்டும், அந்த இடத்துல செக்யூரிட்டியை மிஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விமர்சனம் இருக்கு சார். அதை பத்தி நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவதுங்க, ஒரு 370 எடுத்த பிறகு வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, யூனியன் பிரதேசமாக பரிமாணம் பெற்று சுதந்திரமா மக்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கும்போது அந்த இடத்துல இராணுவத்துறைக்கோ இல்லை துணை இராணுவத்துறைக்கோ வேலை இல்லை. அது லா அண்ட் ஆர்டருடைய கையில் வருது.
ஓகேங்களா? எப்பொழுது பார்த்தீங்கன்னா அந்த பெஹல்காம் வரைக்கும் ரோடு ப்ரொடெக்ஷனை வந்து ஆர்மியும் பார்த்துக்கிட்டு இருக்கு, சிஆர்பி இந்த துணை ராணுவ படைகளும் பார்த்துக்கிட்டு இருக்கு. இப்பவும் அப்பவும் பார்த்துக்கிட்டு தான் இருந்தாங்க. அந்த பர்டிகுலர் சுற்றுலாத்துறை இருக்கக்கூடிய இடத்துல வந்து பொதுமக்கள் வந்து ஒரு ஜாலியா ஒரு சூழ்நிலையை ஒரு வந்து கொண்டாட விரும்புறாங்க. அந்த இடத்துல வந்து இராணுவத்துக்கு துணை இராணுவத்துக்கு வேலை இல்லை. அது லா அண்ட் ஆர்டர்
ஸோ அது மாநில அரசு தான் அதுக்கு பொறுப்புன்ற எடுத்துக்கலாமா, இல்ல மாநில அரசோட அந்த அந்த பகுதி தான் வருது அப்படின்றத எடுத்துக்கலாமா சார்?
இல்லை. இப்போ ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சில இடங்கள் தான் வந்து அந்த மாதிரி லா அண்ட் ஆர்டர். மற்ற இடத்துல வந்து சென்சிட்டிவா இருக்குதுன்னா அந்த இடத்துல வந்து துணை ராணுவ படை ராணுவ படையும் டிப்ளாய்மெண்ட் இருக்கு. டிப்ளாய்மெண்ட் இல்லாத இடங்கள் கிடையாது. இந்த மாதிரி ஒரு சில இடங்கள் வந்து அதிகமாக மக்கள் கூடக்கூடிய இடம், பீஸ்ஃபுல்லா மக்கள் வந்து நினைக்கிற இடம், நமக்கும் ஒரு பாதுகாப்பு இருக்குதுன்ற ஒரு சூழ்நிலை உருவாகும் போது அந்த இடத்துல வந்து இராணுவத்துறைக்கும் துணை இராணுவத்துறைக்கும் அங்க பணி இல்லை.
ஸோ அதை 370 எடுத்ததுக்கு அப்புறமாவே ராணுவ அந்த படையோட பாதுகாப்பு அங்கிருந்து நீக்கப்பட்டு மக்கள் சுதந்திரமா இருந்தாங்கன்றதை நீங்க சொல்ல வரீங்க, கரெக்டாக தானே சார்?
ஆமா,
ஓகே சார். அப்புறம் எனக்கு நீங்க பல்வேறு ஸ்டேட்ல ஒர்க் பண்ணியிருக்கீங்க சார். ஜார்க்கண்ட், பீகார் எல்லா இடத்துலையும் ஒர்க் பண்ணிருக்கீங்க. காஷ்மீர்ல நீங்க ஒர்க் பண்ண அனுபவம் எப்படி இருந்துச்சு? இப்போ இருக்கிற அந்த தீவிரவாதிகள் ஒரு விஷயத்த தொடங்குனாங்கன்னா எப்படி அவங்களோட அந்த பிளான் எப்படி இருக்கும் சார்? அதை பத்தி கொஞ்சம் விரிவா சொல்லுங்க சார்.
உண்மையில் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வந்து தீவிரவாதமாக இருக்கட்டும், இன்சர்ஜென்சி நார்த் ஈஸ்டாக இருக்கட்டும், நக்சலைட்டு பெல்ட்டாக இருக்கட்டும், எல்லா இடத்துலையுமே அந்த உள்ளூர் வாசிகள் வந்து யாருமே வந்து அவர்கள் விருப்பப்பட்டு செய்வதில்லை. முதல் பாயிண்ட் இது. அதை இவர்கள் வந்து பயன்படுத்திக் கொள்கிறார்கள். இருக்கிற விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, தீவிரவாதிகள் அவர்களை பிரெயின் வாஷ் பண்றாங்க. மதத்தின் பேராகவும் இல்லை அழுத்தம் பேராகவும் இல்லை குடும்பத்து மேல. ஏன்னா நான் கண் கூட பார்த்தது 1994ல சில இடங்கள்ல வந்து இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்து பொதுமக்கள் அவர்கள் வேறு வழி இல்லாமல் செய்யறாங்க. அப்படி இருக்கும்போது வந்து தீவிரவாதிகள் அதை பயன்படுத்திக்கிறாங்க. இருக்கிற உண்மை அதான். இது எல்லா இடத்துலையுமே இயற்கையாக நடக்கிறது. உள்ளூர் வாசிகள் விருப்பப்பட்டதில் காஷ்மீரை பொறுத்த வரைக்கும் அங்க இருக்கிறது இந்துவாக இருக்கட்டும் இல்லை முஸ்லீமாக இருக்கட்டும், அந்த உள்ளூர் வாசிகளுக்கு எந்த வித பிரச்சனையும் இல்லை. தீவிரவாதத்துல ஒரு இதயத்தை கேட்டீங்கன்னா அவங்களுக்கு விருப்பமே இல்லை. இன்னொன்னு சொல்ல போனால் அதனுடைய எண்ணமே வந்து சில அரசியல், அதாவது என்னன்னு கேட்டீங்கன்னா பாகிஸ்தானுடைய நிரந்தர வாழ்வாதாரம் பார்த்தீங்கன்னா நீர். இப்போ உலகத்துக்கு நீர் தான் வந்து வாழ்வாதாரம்னு சொல்றாங்க. இப்போ சட்லஜ் இப்போ வந்து தண்ணீர் பிரச்சனை முடிச்சிருக்காங்க, தண்ணீர் பிரச்சனை முடிக்கிட்டு இருக்காங்க.
ம், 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 ம்.
இந்த தண்ணீர் பிரச்சனைக்காக தான் இந்த காஷ்மீர் எங்களுக்கு வந்து காஷ்மீர் வந்து இப்போ மண்டாடி கொண்டிருக்கின்றது.
நீர் ஆதாரம்.
நிரந்தரமா நீர் ஆதாரத்துக்காக என்னுடைய கருத்து, நீர் ஆதாரத்துக்காக நிரந்தரமா இப்ப 80% அவங்களுக்கு போகுது, 20% இந்தியாவுக்கு வருது.
அப்படி இருக்கும்போது வந்து அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, பாகிஸ்தான் வந்து முழுவதும் அடைந்து விட்டால் காலாகாலமா பிரச்சனை இருக்காது.
ஓகே. ஸோ இதுல காஷ்மீர் அப்படின்னாலே பாகிஸ்தானோட அந்த பங்களிப்பு இருக்குது, அதாவது தீவிரவாதத்துல பாகிஸ்தானோட பங்களிப்பு இருக்குது. நீங்க வேலை செய்யும் போது அந்த மாதிரி தீவிரவாதிகளை நேரடியா எதிர்கொண்ட அனுபவம் உங்களுக்கு இருக்கா? அது எப்படி நடந்துச்சு கொஞ்சம் சொல்ல முடியுமா சார்?
கண்டிப்பாக 1-2 இல்லை, நிறைய என்கவுண்டர்ஸ் 1994, 95, 96 3 வருடங்கள் நான் பணியாற்றினேன். டோடா டிஸ்ட்ரிக்ட் நண்பர்கள் நிறைய பேருக்கு தெரியும். டோடா டிஸ்ட்ரிக்ட் வந்து பெரிய டிஸ்ட்ரிக்ட் ஜம்மு அண்ட் காஷ்மீரில். மலை வந்து அதிகம் மலை குன்றுகள் இருக்கக்கூடிய, பாதைகள் குறைவாக இருக்கக்கூடிய பகுதின்னா டோடா டிஸ்ட்ரிக்ட் தான் ஜம்மு அண்ட் காஷ்மீரில். அந்த டிஸ்ட்ரிக்டில் வந்து இராணுவமும் நாங்களும் கம்பைன்ட் ஆப்ரேஷன் பண்ணியிருக்கோம், தனியாகவும் நாங்கள் பண்ணியிருக்கிறோம். அது மாதிரி நிறைய பனியால் என்ற இடத்துல டோடா டிஸ்ட்ரிக்டில், அது மாதிரி லாட்டி தூணா என்ற ஒரு இடம் டோடா டிஸ்ட்ரிக்டில் வருது, கிஷ்தவாடா இந்த மாதிரி இடத்துல, ஜவஹர்லால் நேரு டன்னல், நம்ம வந்து காஷ்மீர் வேலியையும் நம்ம இது பிரிக்கிறது இணைக்கிறது ஜவஹர்லால் நேரு டன்னல் சுரங்கப்பாதை, அந்த ஏரியாவிலையும் காசிகுண்ட் ஏரியா, அனந்தநாக் ஏரியா, இதையெல்லாம் வந்து நிறைய என்கவுண்டர்ஸ் நடந்திருக்குது. அதெல்லாம் வந்து இப்போதைக்கு மீடியா உலகம்ன்றதுனால நிறைய தெரியும். அப்பெல்லாம் வந்து எந்த விதமான தகவல் தொடர்பு இல்லாததுனால மக்களுக்கு வெளியில தெரியல.
சார், பகல்காமோட பூலோக அமைப்பு எப்படி சார் இருக்கும்? ஏன்னா நிறைய இதுக்கு முன்னாடி நம்ம வந்து பகல்காமோட நேம் பெருசா நம்ம கேள்விப்பட்டதே இல்லை. இப்ப இந்த சம்பவத்துக்கு அப்புறமா தான் பகல்காமோட அந்த சொல் வந்து மீடியால பரவலா பேசப்படுது. மத்த டிஸ்ட்ரிக்ட்டுக்கும் இந்த பகுதிக்கும் என்ன வித்தியாசம்? ஏன் இவங்க பர்டிகுலரா அந்த இடத்த தேர்வு செஞ்சாங்க அப்படின்னா, ஒரு தீவிரவாத தாக்குதல் அப்படின்றது ஒரு லேசான விஷயம் இல்லை சார். அவங்க மாட்டிக்க கூடாதுன்றது ரொம்ப கவனமா இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது ஏன் சார் பர்டிகுலரா அந்த பூலோகம் அமைப்பு எப்படி இருந்தது, அங்க ஏன் அதை தேர்வு செஞ்சாங்கன்னு சொல்ல முடியுமா சார்?
பார்த்தீங்கன்னா பஹல்காம் மாதிரி வந்து இயற்கையான அழகு கொண்ட சொர்க்க பூமி ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல பல இடங்கள் உண்டு. அந்த ஒரு இடம் மட்டும் இல்லை. மக்கள் வந்து சுலபமா சென்று பார்க்கக்கூடிய மலை வந்து அதிகம் ஏறாமல், இப்ப ஆக்சிஜன் குறைவான பகுதியில் உண்டு, உங்களுக்கு தெரியும்.
ஸோ மலையோட அடிவாரத்துல இருக்கு.
இல்ல, மலை அடிவாரம்ல அந்த அந்த பகுதிக்கு அது கொஞ்சம் தாழ்வான பகுதி. சுலபமா மக்கள், பொதுமக்கள் சென்று வரலாம். கொஞ்சம் அவங்க வந்து குதிரை மூலமாகவோ இல்லை கோவேரி கழுதை மூலமாகவோ அவர் சவாரி சென்று அவங்க அந்த இடத்த பார்த்து விட்டு வரலாம். ஆனா இன்னும் பல இடங்கள் அந்த மாதிரி சொர்க்க பூமி இருக்குது. அங்கெல்லாம் வந்து பொதுமக்கள் போக முடியாது. அந்த இடத்துல நாங்க பார்த்துருக்கிறோம். அப்படின்ற பட்சத்துல அந்த ஒரு சூழ்நிலையை வந்து தீவிரவாதிகள் வந்து எந்த இடத்துல பாதுகாப்பு படை அதிகம் சுத்தாம இருக்கிறாங்க, பீஸ்ஃபுல்லா இருக்கிறாங்க, அது அவர்கள் தேர்ந்தெடுத்த இடம்.
அதை பிளான் பண்ணி தான் பண்ணியிருக்காங்க.
அது பிளான்டு. அதே மாதிரியே அந்த நீங்க அந்த வீடியோவை பார்த்துருக்கலாம், நீங்களும் நம்மளும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வீடியோட அவனுடைய பொசிஷனை பார்த்தாலுமே வந்து வெல் ட்ரெயின்டு தீவிரவாதிகள் தான். அது சாதாரண ஒரு கொஞ்ச நாள்ல ட்ரெயின்டான ஒரு தீவிரவாதிகளா எனக்கு தெரியல.
வெல் ட்ரெயின்டு, அதாவது நல்ல, அதாவது ஒரு 6 பேர் வந்து அந்த மக்களை வந்து சுட்டுட்டு திரும்பி போகணும், செல்ஃப் டிஃபென்ஸை வச்சுக்கிட்டு போறோம் அப்படின்னாக்கா அவன் வந்து சாதாரணமாக வந்து ட்ரைனிங் எடுத்து வர முடியாது. இவ்வளவு சுற்றிய பாதுகாப்பு இருக்கிற இடத்துல அவர்கள் என்னைக்கு தான் வந்தாங்கன்னான்றதை அதுவும் சொல்ல முடியாது. அது பல காலமாக வந்து பாகிஸ்தான்ல அவங்க ட்ரைனிங் எடுத்துட்டு வந்திருக்கிறாங்க. உள்ளூர்வாசிகள் சில பேர், நம்ம எல்லாரும் குறை சொல்ல முடியாது, சில பேருடைய பாதுகாப்பாலையும் அவருடைய உதவியாலும் தான் அது செய்திருக்காங்க.
உள்ளூர் மக்களோட உதவி கண்டிப்பா இருக்குன்றீங்க.
கண்டிப்பா 100% உள்ளூர் மக்கள்ல சில ஏதோ ஒருத்தர் 2 பேர் அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்காம அவங்களுக்கு உதவி செய்யாம இந்த செயலை செய்ய முடியாது.
அந்த பயங்கரமான தாக்குதல்ல ஒரு இஸ்லாமிய சகோதரர் ஒருத்தர் வந்து அதை ஒரு கடுமையா அந்த தீவிரவாதிகளோட போராடி அவ்வளவு பெரிய ட்ரெயின் பெற்ற அந்த தீவிரவாதிகள் மத்தியில இவரால் என்ன சார் அவர் பண்ணியிருக்க முடியும்? அவர் என்ன செஞ்சிருக்க வாய்ப்புகள் இருக்கு
உண்மையில் என் பார்வையில் பார்க்கும்போது வந்து அந்த சகோதரர் வந்து உண்மையிலுமே ஒரு போர் வீரனுக்குரிய ஒரு குணம்தான் அந்த சகோதரர் உண்டு என்று நான் கருதுகிறேன். ஏனென்றால் ஒரு துப்பாக்கியை வைத்து சுடும்போது முன்னாடி சென்று அதை தடுத்து நிறுத்தக்கூடிய தைரியம் எல்லாருக்கும் வராது. அது மிக பாராட்டக்கூடிய விஷயம். அந்த சகோதரருக்கு என்னோட மனமார்ந்த நன்றி, வணக்கம். அவருக்கு ஆத்மா சாந்தி அடைய நான் இறைவனை வேண்டுகிறேன். ஏனென்றால் இது வந்து தனிப்பட்ட முறை கருத்து அல்ல, இது பொதுவான கருத்து. அப்படிப்பட்ட துணிச்சல செய்யக்கூட அந்த வீரனை தான் கருத முடியும் அந்த சகோதரரை.
சார்? இப்போ இந்த காஷ்மீர் பிரச்சனை கொஞ்ச நாள் இல்லாம இருந்துச்சு. இந்த 370 ரிமூவ் பண்றதுக்கு முன்னாடி பயங்கர நிறைய தாக்குதல், அன்றாட செய்தித்தாள்கள்ல அந்த காஷ்மீர் நியூஸ் இல்லாம இருக்காது. இப்போ கொஞ்சம் குறைஞ்சி இருந்துச்சு. இப்போ இந்த சம்பவத்துக்கு அப்புறமா மீண்டும் தொடரும் அப்படின்றது உங்களால கணிக்க முடியுதா?
இல்ல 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 அப்படியே
இல்ல இந்தியாவோட அந்த பாதுகாப்பு அமைச்சகம் பல்வேறு நடவடிக்கைகள் எடுத்து அதை டோட்டலா கண்ட்ரோல் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா சார்?
அதாவது பார்த்தீங்கன்னா கட்டமைப்பு, பாதுகாப்பு கட்டமைப்புன்றது வந்து ஒரு ஒரு காலத்துக்கும் மாறிக்கொண்டு தான் வருது. நம்ம டெவலப் ஆகிட்டு தான் இருக்கோம். நம்ம பாதுகாப்பு கட்டமைப்பில் பாதுகாப்புனா எந்த விதமான ஒரு குறையும் இல்லை. என்ன இப்ப நீங்க வந்து பார்த்தீர்கள் என்றால் அவர்கள் ஏன் இப்படி செய்கின்றார்கள் என்று கேட்கும்போது, இப்ப அமர்நாத் யாத்திரை ஸ்டார்ட் ஆக போகுது. அப்ப இங்கிருந்து டூரிஸ்ட் சுற்றுலா பயணிகள் நிறைய வருவாங்க. இப்ப சென்ற ஆண்டு இருந்ததை விட இந்த ஆண்டு அதிகமாக ஆகக்கூடிய சான்சஸ் இருந்து. இப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒண்ணு, இதன் அந்த நாட்டு மக்களை வந்து மாநில மக்கள் அந்த அங்க இருக்க உள்ளூர்வாசிகளுடைய எண்ணத்துல வந்து இந்த சுதந்திரமா அவன் மனதுல வந்து பதிந்து விட்டால் அவருடைய எண்ணங்கள் நிறைவேறாது. முதல் பாயிண்ட்.
உள்ளூர்வாசிகளோட
உள்ளூர்வாசிகளுடைய எண்ணங்கள் வந்து நிறைந்து விட்டால் அவர்களை முன்னிருந்த வாழ்க்கைக்கும் இப்ப வாழ்ந்து கொண்டிருக்கிற வாழ்க்கைக்கும் டிஃப்ரெண்ட் பார்க்கும், வித்தியாசத்தை பார்க்கும்போது அவர்கள் இப்ப நிம்மதியா இருக்கிறாங்க. இப்ப பாத்தீங்கன்னா காலேஜ் போற பசங்களும் சரி, ஸ்கூலுக்கு போற பசங்களும் சரி, இப்ப சந்தோஷம் போயிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு எந்த விதமான ஒரு போலீஸ் காவல்துறையுடைய இது இல்லை, ராணுவத்துடைய ப்ரெஷர் இல்லை, அவங்க அமைதியா போயிட்டு இருக்காங்க, ஜாலியா இருக்காங்க. அவங்க வந்து இப்ப நம்ம எப்படி இந்த மற்ற மாநிலத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கோமோ அதே மாதிரி அவங்க சென்று கொண்டு இருக்கின்றார்கள். அதுல எந்த மாற்று கருத்து இல்லை. அப்படி இருக்கும்போது அவருடைய மனமாற்றம் மாறிக்கொண்டிருக்கின்றதுதான் இது. அந்த மாறக்கூடாது. அதே மாதிரி அவருடைய வாழ்வாதாரம் பார்த்தீங்கன்னா அங்க விளையிற பொருள் பார்த்தீங்கன்னா ஆப்பிள், குங்குமப்பூவு, அக்ரோட்டு, அந்த தெரியும் உங்களுக்கு வாழ்ந்து. இப்ப இப்படிப்பட்ட பொருள்களால வந்து அவங்களோட வாழ்வாதாரம் வந்து முழுமையாக அடையாது. சுற்றுலா பயணிகள் செல்வதனாலதான் வந்து அவங்களுக்கு வந்து அதிகபட்சமான ஒரு வாழ்வாதாரம் அங்குள்ள உள்ளூர்வாசிகள் கிடைக்கின்றது. அப்ப அது கிடைத்து விட்டால் அவங்க சந்தோஷமா இருப்பாங்க, அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்பதற்காக தான்.
ஸோ தீவிரவாதிகள் தான் அந்த அந்த அமைதி போனா மட்டும்தான் இவங்க நம்ம கிட்ட வருவாங்கன்ற அந்த.
தீவிரவாதிகள் ஓப்பனாவே சொல்லலாம், பாகிஸ்தானுடைய தூண்டுதலால தான் இது வந்து டோட்டலாவே வந்து அவர் இப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்ப ஆக்கிரமிப்பு காஷ்மீர் இருக்கு, காஷ்மீர் ரெண்டா அவங்க ஆக்கிரமிப்புல இருக்குது. இப்ப அதோட இதை இணைச்சிட்டாங்கன்னா அவங்களுக்கு பல விதமான ஒரு சலுகைகள் கிடைக்கும். அவங்க பாதுகாப்பு துறைக்கும் சில இடங்கள் கிடைக்கும். அதே மாதிரி நீர் ஆதாரம் முதல்ல சொன்னது மாதிரி நீர் ஆதாரங்கள் நிரந்தரமா வந்து 100% கிடைக்கும். இதெல்லாம் பாகிஸ்தானுடைய பிளான்.
ஸோ நம்ம பல்வேறு பணிகளுக்கு மத்தியில் பல்வேறு கருத்துக்களை எங்களுக்கு நீங்கள் சொன்னீங்க சார். ஸோ எங்களுக்கு காஷ்மீரை பற்றி ஒரு புது விதமான விஷயங்கள் எங்களுக்கு சொன்னதுக்கு ரொம்ப நன்றி சார். நன்றி, வணக்கம் சார்.
நன்றி, வணக்கம், ஜெயந்த்.
ஜெய்ஹிந்த்.